Om Shri Sairam. Ramanavami திருவிழாவின் விசேஷங்கள். ஷிரடியில் ராமநவமி திருவிழா மிகப்பெரிய அளவில் வெகு விமர்சையாக இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பாபா ஏதோ ஒரு காரணத்தினால தான் ராமநவமி திருவிழா மற்றும் உருஸ் என்ற பண்டிகையை ஒன்றா நடத்த பக்தர்களுக்கு அனுமதி கொடுத்தார். இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கும் இது ஒரு வழியாக இருந்திருக்கு. கோபால் குண்டு ராவ் அப்படின்றவர் கோப்பர்கான் கிராமம், கோப்பர்கான் கிராமன்றது ஷிரடிக்கு பக்கத்தில் இருக்குது. அதில் அவர் ஒரு நில அளவைதாரராக வேலை செய்கிறாரு. அவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பேர் இல்லை. ஆனால் பாபாவின் பெரிய பக்தர். பாபாட்ட போய் பாபாட்ட வேண்ட பாபாவின் அருளால் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அப்போது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கோபால் குண்டுராவ் தன்னுடைய குழந்தையின் பேரில் ஒரு உருஸ் என்ற ஒரு ஃபங்க்ஷனை கொண்டாட தாத்தா கோட்டை பாட்டில் மாதவ மாதவராவ் தேஷ்பாண்டே மற்றும் பல பக்தர்கள்ட்ட இதை பற்றி சொல்லி பாபா கிட்ட அனுமதி வாங்க, பாபாவும் முதல்ல மறுத்து பின்னால் அனுமதி கொடுத்துட்றாரு. உருஸ் அப்படின்றது ஒரு முகமதிய ஞானியரின் நினைவு தினம். அந்த தினத்தன்று கோபால்ராவ் மற்றும் மற்ற பக்தர்கள் அனைவரும் இந்த பண்டிகையை கொண்டாட ஆரம்பிக்கிற நேரத்தில் ஷிரடியில் இருக்கிற கலெக்டர் முதல்ல அனுமதி கொடுக்க மறுத்துடுறார். ஆனால் பாபா ஆசீர்வதித்ததுனால கலெக்டர் மறுபடியும் அனுமதி கொடுத்து இந்த பண்டிகை நடத்துறதுக்கு தயாராகிடுறாங்க. அதில் அகமட் நகர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே நானா சாஹேப் நிமோன்கர்னு ஒரு பக்தர் இருக்கார். அவர்கிட்ட ஒரு எம்ப்ராய்டரி கொடியை கோபால்ராவ் குண்டு தயார் பண்ண சொல்கிறாரு. மேலும் கோபால்ராவ் குண்டுக்கு தாமு அண்ணா காசார்னு ஒரு நண்பர் இருக்கார். அவருக்கும் பல காலமாக குழந்தை பேர் ஏற்படலை. அவரும் பாபாவை அணுகி பாபாவின் அருளால் அவருக்கும் குழந்தை பிறக்கிறது. இவ்வாறாக ராமநவமி உருஸ் தினமாக இருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பாபா இந்த பண்டிகையை உருஸோட ஆரம்பிக்க வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுக்கு அப்புறம் இந்த விழா தீவிரமாக நடக்க ஆரம்பிக்கிறது. இன்றளவும் ராமநவமி அப்படின்னா ஷிரடியில் சித்திரை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வெகு விமரிசையாக நடத்தப்படும். ஒரு தேன்கூட்டில் தேனீக்கள் எப்படி மொய்த்து கொண்டு இருக்குமோ அதை போல் ஷிரடியில் பக்தர்கள் கூட்டம் திரளாக அலை மோதி கொண்டிருக்கும் இந்த ராமநவமி திருவிழா நாட்களில். இந்த ராமநவமி திருவிழா நாட்களில் மக்கள் கூட்டம் அலை மோதுறதுனால அன்னதானமும் உணவும் சிறப்பாக செய்யப்படுறாங்க. அங்கே இந்த உள் விவகாரத்தை ராதாகிருஷ்ண மாயி என்ற பக்தைகிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. ராதாகிருஷ்ண மாயி யார் அப்படின்னா, அவ ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண்மணி. பாபாவிடம் பெரும் பக்தி பூண்டவள். அவள் ஷிரடி சமஸ்தானத்தின் உள் விவகாரங்களை முழுவதுமாக கவனித்து கொண்டாள். ராதாகிருஷ்ண மாயினுடைய உழைப்பினால் ஷிரடி சமஸ்தானத்தில் பெரும் பல்லக்கு, ரதங்கள், வேறுவித பொருட்கள் அனைத்தும் ராதாகிருஷ்ண மாயினால் சேகரிக்கப்பட்டது. வெளி விவகாரங்கள் அனைத்தையும் தாத்தியா கோட்டை பாட்டிலிடம் ஒப்படைக்கப்பட்டது. உருசு மற்றும் ராமநவமி இரண்டு விழாக்களிலும் இந்துக்களும் சரி முஸ்லீம்களும் சரி இரண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சு இன்றளவும் எந்த ஒரு சண்டையோ சச்சரவோ ஷிரடியில் வந்ததில்லை. இப்போது நம்ம சென்னையில் மேற்கு மாம்பலம் ஜெய்சங்கர் தெரு ஷிரடி சாய் சேவா சமாஜத்துலேயும் வருடா வருடம் ராமநவமி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பஜனைகள், பாடல்கள், அன்னதானங்கள், ஆரத்தி அனைத்தும் ராமநவமி திருவிழாவில் ஷிரடியில் எப்படி வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்களோ இங்கேயும் கொண்டாடுறாங்க. ஷிரடி சாய் சேவா சமாஜம் சுமார் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டத்தில் ஒரு ராமநவமி திருவிழா அன்று இந்த ஷிரடி சாய் சேவா சமாஜத்தின் ஸ்தாபகர் திருமதி விஷாலாட்சி அம்மாள் துரைசாமி ஐயர் அவங்க மேற்கு மாம்பலத்திலே திருவேங்கடம் தெரு அப்படின்ற ஒரு தெருவில் சின்னதாக ஒரு வழிபாட்டு தலத்தை நடத்தின்னு இருக்காங்க. ராமநவமி அன்னைக்கு ஒரு பாபா திருவுருவம் படத்தோட மாட்டு வண்டியில் பல அன்பர்கள் ஊர்வலமாக எடுத்துட்டு வராங்க. ஊர்வலம் ஜெய்சங்கர் தெருக்குள்ளே நுழைஞ்சி இப்போ இருக்கிற ஷிரடி சாய் சேவா சமாஜத்து வாசலில் வந்து நின்றுடுறது. பல பக்தர்கள் ட்ரை பண்ணியும் மாட்டு வண்டி நகரலை. விசாலாட்சி மாதா பாபாவிட்ட அசரீரி முறையில் அடிக்கடி பேசுகிறது வழக்கம். ஏன்னா அவங்க பெரும் பக்தை, பாபாவின் பெரும் பக்தை. பாபா சொல்கிறாரு, என்னுடைய பக்தைக்காக இந்த இடத்துல ஒரு கோவிலை கட்டணும் அப்படின்னு விசாலாட்சி மாதாட்ட சொல்கிறாரு.
Visalakshi மாதா சொல்கிறாங்க, எனக்கோ வயசாயிடுத்து பாபா, நான் எப்படி கட்ட முடியும்? இல்லை, இந்த இடத்துல என்னுடைய பக்திக்கு ஒரு கோவில் கட்டணும், அந்த கோவிலில் நான் அமர்ந்து வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு ஆசி புரிவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர்வலம் வண்டி நகர்ந்து போயிடுறது, ராமநவமி வேலையை முடிஞ்சிடுறது. பல அன்பர்கள் அந்த இடத்துக்குரிய உரிமையாளரை தொடர்பு கொண்டு கேட்கும்போது இரண்டு பாதியாக பதிவு செய்யப்பட்டு ஷிரடி சாய் சேவா சமாஜன்றது ஒரு சிறிய அளவில் தொடங்கப்படுறது. வருடா வருடம் ராமநவமி, குரு பூர்ணிமா, மகாசமாதி ஆகிய விசேஷங்கள் வெகு விமர்சையாக இங்கே கொண்டப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. விசாலாட்சி மாதா பிரதி வாரம் வியாழக்கிழமை தோறும் பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்வது வழக்கம். பாபா அவங்கள்ட்ட அசரீரி முறையில் பேசுவாங்க. பல பக்தர்கள் தங்களுடைய குறையை தீர்க்கிறதுக்கு விசாலாட்சி மாதா கிட்ட அணுகுவாங்க. பல துன்பங்களையும் துயரங்களையும் பாபா தன்னுடைய பக்தர்களின் வலிய விசாலாட்சி மாதா மூலமாக தீர்த்திருக்கிறார். ஓர் ஆலயம் எழுப்பு, நான் அங்கே வீட்டிலிருந்து என் பக்தையின் பக்தர்களை அருள்பாலிக்கிறேன்னு சொன்ன ஒரு பாபா கோவில் மேற்கு மாம்பலம் ஜெய்சங்கர் தெரு தான். மேலும் பாபா பிறந்த நாள் அப்படின்றது ராமநவமி அப்படின்னு எல்லாராலையும் கணிக்கப்படுகிறது. அன்றைய தினம் இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இரண்டு அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மேற்கு மாம்பலம் ஜெய்சங்கர் திரு ஷிரடி சாய் சேவா சமாஜத்தில் ராமநவமி விழா நடந்து கொண்டிருக்கும் போதே பஜனை, பாடல்கள், அபிஷேகம், அன்னதானம் இவை அனைத்தும் முடிந்து அன்றைய மதியம் விசாலாட்சி மாதாவை பாபா தன்னுடைய திருவடியில் அழைத்து சென்று விட்டார். அதாவது பாபாவின் பிறந்த நாள் என்று கணிக்கப்படும் ராமநவமி அன்றே விசாலாட்சி மாதாவை தன்னுடன் அழைத்து கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமை இந்த உலகத்தில் எவருக்கும் கிடைக்காது. மேலும் பாபா அடிக்கடி சாய் சத்சரிதத்தில் கூறுவது என்னவென்றால், என்னுடன் பாலாராம் துரந்தர் என்ற பக்தர் அறுபது தலைமுறைகளாக உறவு பூண்டிருக்கிறோம் என்கிறார். ஷாமா என்ற மாதவராவ் தேஷ்பாண்டே என்ற பக்தரிடம் ஷாமா நாம் எழுபத்தி ரெண்டு தலைமுறைகளாக உறவு கொண்டிருக்கிறோம் என்கிறார்கள். அப்படிப்பட்ட விஷயத்தில் விசாலாட்சி மாதா எத்தனை தலைமுறையாக பாபாவுடன் தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் தன் பக்தையின் பக்திக்காக ஓர் கோவிலை எழுப்பி அதில் வீற்றிருக்கும் சாயிநாதர் இன்றளவும் தன்னுடைய பக்தர்களின் பக்தியை பொறுமையை கொண்டு ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். விசாலாட்சி மாதா மற்றும் துரைசுவாமி ஐயர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பம்பாயில் ஆங்கிலேயர் கம்பெனியில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். அப்போது துரைசாமி ஐயரின் நண்பர்கள் அவரை ஷிரடிக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே அவருக்கு பாபாவோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைச்சிது. பம்பாயிலிருந்து மாற்றலாகி ரயில்வே துறையில் ஆந்திராவில் இருக்கிற ராஜமன்றி என்ற இடத்துல அவருக்கு பணி கிடைக்கிறது. யாருக்கு? துரைசாமி ஐயருக்கு. ஸோ துரைசாமி ஐயரும் விசாலாட்சி மாதாவும் அங்கேயே என்ன பண்ணுறாங்கன்னா பாபாவுடைய பூஜையை மிக சத்தையாக செஞ்சு கொண்டிருக்காங்க. ஒரு முறை பாபா என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய பூஜையில் மகிழ்ந்து பாம்பு ரூபத்தில் வந்து ஒரு வாரம் அவங்க வீட்டில் தங்கிடுறாரு. ஏழு நாள் சப்தாக பஜனை நடந்துட்டுருக்கு. அப்போது இவங்க ஒரு கிண்ணத்தில் வெண்ணெயை பிரசாதமாக வைக்கிறாங்க. பாபா வெண்ணெயை அறிந்துட்டு அங்கேயே இருக்கார். அப்போது துரைசாமி ஐயர் வந்து கேட்குறாரு பாபா கிட்ட. அப்போது அவங்களுக்கு ஒரு குரல் வருது, நீங்கள் தான் பாபாவா அப்படின்னு கேட்க, பாம்பிற்கு கால் கிடையாது, நன்றாக என்னை உற்றுப்பார் என்று ஒரு குரல் வர்றது. மேலும் துரைசாமி ஐயர் மிகச்சிறந்த ஓவியராக இருக்கிறதுனால அந்த நிகழ்ச்சியை அப்படியே வரைஞ்சி ஒரு பேப்பரில் வச்சுடுறாரு. மேலும் துரைசாமி ஐயர் ஒரு பாபா சித்திரத்தை வரைஞ்சிருக்கார். அந்த சித்திரத்துலேயும் கண்களில் ஒரு தெய்வீக ஒளியும் தீட்சண்யமும் நல்லாவே தெரியும். இன்றளவும் துரைசாமி ஐயர் மற்றும் விசாலாட்சி மாதா அவர்களின் பக்திக்கு பாபா மேற்கு மாம்பலம் கோவிலில் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து நம்பிக்கை பொறுமை என்ற விதிக்கேற்ப ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.